ரெண்டு வீடு இருக்கு. வீடு இருந்தா அந்த ஒரு வீட்டை வந்து அது அரசாங்கம், அதே மாதிரி அதே நகை இருந்தா வந்து அதையும் வந்து அரசாங்கம் எடுத்துக்கின்னு congress அது கட்சி வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க, வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு வீடுனாலும் சரி, மூணு வீடுனாலும் சரி, நான் தான் கட்டுறது. அதில் ஒன்று கவர்மெண்ட் எடுத்துக்கணும்னா என்ன அர்த்தம்? அது ஒன்றும் புரியலையே. இது
அது ஏற்றுக்க முடியாத, அது தப்பு தானே. அது அது கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு உழைக்கிறதே நிற்க முடியுது. அது சேர்த்து வைக்கிற பொருள் மற்றவங்க கொடுக்கணும்னு எப்படி கொடுக்க முடியாது? கவர்மெண்ட்ல கொடுக்க.
அது ரொம்ப நல்லது தான் இல்லை. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு நம்ம இது பண்ணுறது தான். அது அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது எதுவும் இது கிடையாது.
ஆக மொத்தம் அந்த ஸ்கீம் வந்து தப்பு.
வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்களே, இது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
தவறுன்னு தான் இவ்வளோ சொல்கிறேன் நான்.
இதெல்லாம் புகார் தான், பொய் தான். இதெல்லாம் ஒன்றும் அந்த மாதிரிலாம் யாரும் எதுவும் செய்ய மாட்டேன். பொய் இவ்வளோ பெரிய ஆளுங்களை அம்பானிலாம் வச்சுக்கிறேன், 10 20 அதெல்லாம் எடுக்க முடியாது. அதெல்லாம் நாட்டுக்கு நடைமுறைக்கு ஒத்து வராது.
congress எப்படி வரும்? வராது.
எதனால வராது?
வராதுங்க. இளைஞ பூரா ஒழிச்சு ஊராட்சி ஒலையில போட்டுக்கிறாங்களாங்க, எப்படிங்க வரும்?
அது ஏற்றுக்க முடியாது தானே.
எதனால அப்படி ஏத்துக்க முடியாது?
அதை எப்படி நம்ம விட்டு தர முடியும்? நம்மளோட ப்ராப்பர்ட்டி எப்படி இன்னொருத்தவங்க விட்டு தர முடியும்? நம்ம கஷ்டப்பட்டு வாங்கினது இல்லையா? சும்மா வந்துச்சுன்னா பரவாயில்ல, எத்துன்னு போடாது. அது ஏற்றுக்க தன்மை இல்லை.
தவறு.
எதனால தவறு?
ரெண்டு வீடு இருந்தா ஒரு வீடு எடுக்கிறது தவறு இல்லையா?
ரெண்டு வீடுனாலும் சரி, மூணு வீடுனாலும் சரி, நான் தான் கட்டுறது. அதில் ஒன்று கவர்மெண்ட் எடுத்துக்கணும்னா என்ன அர்த்தம்? அது ஒன்றும் புரியலையே. இது இப்போ நகையும் நான் வந்து கஷ்டப்பட்டு தான் வாங்குறது. அதுவும் கவர்மெண்ட் பிடிங்கினா அது எந்த விதத்தில் நான் சும்மாவா சம்பாதிக்கிறேன் சொல்லுங்க? ஆட்டோ ஓட்டி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது தான். சும்மா ஒன்றே நம்மளுக்கு காசு யாரும் கொடுக்க போகிறதில்ல. ஒரு சவாரி வந்தால் தான் நம்மளுக்கு அந்த காசு. அவனுக்கு கமிஷன் கொடுத்துட்டு கொண்டு நாங்கள் ஓட்டுறோம், வெயிலுக்குள்ள கடை கொடுக்க. அப்படி இருக்கும்போது இது எந்த விதத்தில் நாயனே தெரியல எனக்கு.
ஆனால் இல்லாதவங்களும் இருக்கிறாங்கல்ல, அதனால வந்து அது வந்து யார் என்னன்னு பார்த்துட்டு தான் செய்யணும். ஆக மொத்தம் அந்த ஸ்கீம் வந்து தப்பு.
இப்போ வந்து இவங்க இந்த எடுத்திருக்க முடிவு வந்து சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா?
தவறு தான், ரொம்ப தவறு தான் இது. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம உழைச்சி தான் நம்ம சம்பாதிக்கிறோம். எவனோ ஒருத்தன் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம எப்படி விட முடியும்? இது நம்ம வந்து நம்ம ஜனநாயக நாடு வந்து நம்ம உரிமை தான் இது. நம்ம உரிமையை எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
இப்போ நான் எனக்கு வீடு கிடையாது, அதனால் வருத்தப்படல. ரெண்டு பேர் ரெண்டு வீடு மூணு வீடு இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. நான் என்ன இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அரசியல்வாதிங்க இன்னைக்கு போய் தேர்தலில் நிற்கிறாங்க, அடுத்த 2 வருஷம் 2-3 வீடு இருக்குது. முதல்ல அரசியல்வாதிங்க யாரெல்லாம் இருக்காங்களோ, ஏற்கனவே அரசியல் இருந்தவங்க, இப்போ இருந்தவங்க, அவங்களெல்லாம் சரண்டர் பண்ண சொல்லுங்கள். சரண்டர் பண்ணிட்டு ஒன்றும் இல்லை, கூகுளில் போய் நீ ஆதார் கார்டு போட்டாலே அவங்க ஒய்ஃபு கிட்ட எல்லாமே அதில் டீட்டெயில் வந்துடும். முதல்ல அவங்களெல்லாம் வந்து வித்ரா பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பொதுமக்களுக்கான அடித்தளத்தை நீங்கள் பண்ணுங்க.
இது கவர்மெண்ட் எடுத்துக்கிறது வந்து அது சரிப்படாது. அது இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்கனாக்கா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. எடுத்து கவர்மெண்ட் எடுத்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே.
இது மக்கள் இல்லாத மக்களுக்கு இருக்கிறவங்க கிட்ட வாங்கி இல்லாத மக்களுக்கு கொடுக்குறாங்கனாக்கா அது வரவேற்க வேண்டிய விஷயம். அதை விட்டுட்டு கவர்மெண்ட் எடுத்து இருப்பாங்கனாக்கா அது கவர்மெண்ட் என்ன எடுத்து என்ன பண்ண போகுது? அதுக்கு பதில் வேணும்ல.
முடிவு எடுக்கிறாங்கன்னே தெரியாது. நம்ம ஓட்டு போடுறதோட தான் நம்மளுக்கு கடமை முடியுது. அவங்க என்ன பண்ணுறாங்க ஏதா பண்ணுறாங்க அவங்க இஷ்டம் தான் பண்ணுறாங்க. நம்மளுக்கு நல்லது பண்ண போகிறது இல்லை. உண்மையாக பார்த்தீங்கன்னா நல்லது பண்ண போகிறது இல்லை.
இப்போ இவ்வளோ பெரிய ஆளுங்களை அம்பானிலாம் வச்சுக்கிறேன், 10 20 அதெல்லாம் எடுக்க முடியாது. அதெல்லாம் நாட்டுக்கு நடைமுறைக்கு ஒத்து வராது.
பணக்காரங்க வச்சிருக்காங்க, எடுக்க முடியாது.
ஏழைங்க அதே ஏழைங்களுக்கு அதே சட்டம் தானே வரும். அது எப்படி எடுக்க முடியும்? எடுக்க முடியாது.
கொள்ளையடிச்சா வாங்கி வச்சுக்கிறாங்க, கஷ்டப்பட்டு தானே வாங்கி வச்சுக்கிறாங்க. ரெண்டு வீடு வச்சிருந்தா ஒரு வீடு வாடகை விடுறேன், ஒரு வீட்டில் உட்காந்து சாப்பிட போகிறேன். நகை இருந்தா எவ்வளோ நகை வச்சிருக்க போகிறேன்? ஒரு 50,000 100,000 வச்சுக்க போகிறேன். நான் அரசியல்வாதி மாதிரி பங்களா வீடை கட்டி வச்சுக்கிறேன்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இல்லாத பட்டவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையுமே கோடி கணக்கில் பணம் வச்சுக்கிறாங்க அரசியல்வாதி. யாரும் இல்லாத இல்லை, இருக்கிறத வந்து ஏழைங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அது ஏற்றுக்க முடியாது தானே.
எதனால அப்படி ஏற்றுக்க முடியாது?
அதை எப்படி நம்ம விட்டு தர முடியும்? நம்மளோட ப்ராப்பர்ட்டி எப்படி இன்னொருத்தவங்க விட்டு தர முடியும்? நம்ம கஷ்டப்பட்டு வாங்கினது இல்லையா? சும்மா வந்துச்சுன்னா பரவாயில்ல, எடுத்துன்னு போடாது. அது ஏற்றுக்க தன்மை இல்லை.
எதனால இப்படி சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ ரெண்டு வீடு இருந்தா ஒரு வீடு எடுத்துப்போம், அதே மாதிரி அதிக நகை இருந்தா அதுலயே எடுத்துப்போன்றாங்களே.
அவங்க ஏதாவது டெய்லியும் ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க, சும்மா உட்காந்துக்கிறாங்க, ஏதாவது ஒன்று சொல்லின்னு தான் இருக்கிறாங்க. அதில் இது ஒன்று சேர்த்துக்க வேண்டியது தான், வேற ஒன்றும் இல்லை. கேட்டுட்டு கம்முன்னு போக வேண்டியது தான். இது வந்து நடைமுறைக்கு வர்றது கஷ்டம்தான்.
அது ஏற்றுக்க முடியாத. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பொருள் எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும்? கவர்மெண்ட்லாம் கொடுக்க முடியாது. எங்களுக்குன்னு குடும்பம் இருந்தால் குடும்பத்துக்கு அது என் பொண்ணு இருக்கும், பையன் இருக்கும், அவங்களுக்கு கொடுக்காம மற்றவங்களுக்கு கொடுத்தா அது எப்படி ஏற்றுக்க முடியும்? அது ஏற்றுக்க முடியாது.
சரி, திடீர்னு இந்த இதை வந்து பேசப்பட்டு வருது, congress கட்சி வந்து இந்த மாதிரி பண்ண போறாங்க, ரெண்டு வீடு இருந்தா ஒரு வீடு எடுத்துக்கிறது, இது அதிக நகை இருந்தா அதுலயே எடுத்துக்கிறேன்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஏற்றுக்க முடியாத, அது தப்பு தானே. அது அது எப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு உழைக்கிறதே நிற்க முடியுது. அது சேர்த்து வைக்கிற பொருள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு எப்படி கொடுக்க முடியாது? கவர்மெண்ட்லாம் கொடுக்க முடியாது.
ஒரு ஹவுசிங் போர்டுன்னு சொன்னால் அந்த குடும்பத்திலே நாலஞ்சு வீடு வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அதை கண்டுபிடிச்சி வாங்கினா அது நல்லது தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நகையெல்லாம் அவங்க கஷ்டப்பட்டு வாங்குது, அதில் இவரை வந்து எடுக்கிறது வந்து ரொம்ப தப்பு. அவங்க உழைப்பு, அவங்க கஷ்டம், அவங்களோட பணம், அவங்களோட இது. இதில் வந்து இவருக்கு என்ன உரிமை இருக்குது? இவரே அதை கேட்கணும், ஏன் வாங்கணும்?
சரி, ஓகே. congress வந்து இந்த யோசனை பண்றது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா, தவறு நினைக்கிறீங்களா?
தவறு தான்.
இப்போ எல்லாருமே ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வச்சுக்கணும். அதை விட்டு விட்டு 10 தலைமுறைக்கு 20 தலைமுறைக்கும் சேர்த்து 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 வச்சுக்கிட்டு இருக்கிறவன் அவன் பாட்டுன்னு சேர்த்துக்கிட்டே போயிட்டுருக்கான். இல்லாதவன் இல்லாமையே போயிட்டுருக்கான்.
இதுக்கு ஒரு முடிவு வரணும் இல்லையா? இது வரவேற்க வேண்டிய விஷயம்தான்.
பணக்காரங்க வச்சிருக்காங்க, எடுக்க முடியாது.
ஏழைங்க அதே ஏழைங்களுக்கு அதே சட்டம் தானே வரும். அது எப்படி எடுக்க முடியும்? எடுக்க முடியாது.
சரி, இவங்க இப்படி சொல்லியிருக்காங்கல்ல, இதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? congress கட்சி வந்து இப்படி சொல்லியிருக்காங்க.
இன்னும் எல்லாம் ஒரே இதுவாக இருக்கணுன்ட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் மேலேருந்து வந்தால் தான் இது சரி பண்ண முடியும். கீழேருந்து போனால் சரியாகாது.
ஓகே, இவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்தது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா?
அது சரியா தவறா நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த மாதிரி முடிவு எடுக்க முடியாது, யாரும் எடுக்கவும் மாட்டாங்க.
எந்த ஆட்சி வந்தாலும் எதுக்கு முடிவு எடுக்கிறாங்கன்னே தெரியாது. நம்ம ஓட்டு போடுறதோட தான் நம்மளுக்கு கடமை முடியுது. அவங்க என்ன பண்ணுறாங்க ஏதா பண்ணுறாங்க அவங்க இஷ்டம் தான் பண்ணுறாங்க. நம்மளுக்கு நல்லது பண்ண போகிறது இல்லை. உண்மையாக பார்த்தீங்கன்னா நல்லது பண்ண போகிறது இல்லை. அது இருக்கப்பட்டவங்க கிட்ட போய் பண்ணால் பரவாயில்ல, நம்மள மாதிரி நடுத்தர மக்கள் கிட்ட வந்து பிடுங்கினாங்கன்னா நம்மள மாதிரி நடுத்தர மக்கள் கிட்ட தான் பிடுங்குவாங்களே. ஏன்னா அவங்க தான் கேள்வி கேட்க மாட்டாங்க. உண்மைதான்.
congress வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்களே, இது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
தவறுன்னு தான் இவ்வளோ சொல்கிறேன் நான். தவறான விஷயம்.
எதனால தவறுன்றீங்க?
எதனால தவறுன்னா, நான் முதல்ல அங்கே அரசியல்வாதியிலேருந்து எடுத்துட்டாலே சாதாரண மக்களும் ஒரு சராசரி நிலைக்கு வந்துடுவாங்க. ஒரு மட்டுமே சம்பாரிச்சுட்டு இருக்குது, அடிமட்டம் அடிப்பட்டம் வந்து லோவாக தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் மேலே வரணும். அரசியல்வாதிகிட்ட போடுங்க. அதிகாரிங்க வந்து சம்பாரிச்சிருக்காங்கல்ல, லீகலாக சம்பாரிச்சிருவங்களை விட்டுருங்க. அன்லீகலாக சம்பாரிச்சு முதல்ல அதை பிடுங்கிறதுக்கான ஒரு அடித்தளம் போடுங்க. இதை பண்ணால் இது பண்ணுவோம், அதை வெளியே எடுப்போம், அவங்களுக்கு கொடுங்க. சாதாரண மக்களுக்கெல்லாம் அதில் அந்த திட்டத்தை கொண்டாந்தீங்கன்னா ஏற்கனவே congress வருமானம் வேணாம் இருந்துட்டு இருக்கு, தேவையில்லாமல் மறுபடியும் வந்து சொரிஞ்சு விடுற மாதிரி இருக்குது. ஏற்கனவே இப்போ கூட்டணியில் வர மாதிரி இருக்குது. இந்த அறிவிப்புனால பாதிப்பு தான் நடக்கும். மறுபடியும் பாஜக தான் உள்ள வரும்.
சின்ன வயசுலேருந்து நம்ம உழைச்சி தான் நம்ம சம்பாதிக்கிறோம். எவனோ ஒருத்தன் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம எப்படி விட முடியும்? இது நம்ம வந்து நம்ம ஜனநாயக நாடு வந்து நம்ம உரிமை தான் இது. நம்ம உரிமையை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதுதான்.
சரி, ஓகே. இந்த மாதிரி இப்போ முடிவு எடுத்திருக்காங்கல்ல, இது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா இல்லை தவறுன்னு நினைக்கிறீங்களா?
இது தேவையில்லாத தானே. இது திடீர்னு இதெல்லாம் இது புது புதுசாக இதெல்லாம் கொண்டு வரணும். அவன் எத்தனை வீடு வேணா வச்சுட்டு போக போகிறான், அவங்களுக்கு என்ன அதுக்கு புரியுதுங்களா? அப்படிதான், அதான் உண்மை. கரெக்டு தானே? அவங்கவுங்க அவங்கவுங்க கஷ்டப்பட்டு வாங்கினது கொண்டது. அவங்க அவங்க சொத்து எத்தனை வேணா வச்சுட்டு போகிறோம். அது இந்த வீடு இருந்தால் அத்தனை வீடு இருந்தால் தான் வச்சுன்னா அதெல்லாம் அது தேவையில்லாத ரூமர்லாம் வேஸ்ட்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.